Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் ஒரு வசனம் உங்கள் கூட நான் ஆவியானவர் பேசுவார். வசனத்தை கேளுங்க, சத்தியத்தை கேளுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யோவேல் 2ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஊழியக்காரர் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களிலே என் ஆவியை ஊற்றுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, கடைசி நாட்களில் ஆண்டவர் தம்முடைய ஆவியை தம்முடைய ஜனங்க மேலே ஊற்றும்படி விரும்புகிறார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். எழுப்புதல் காலம் வரும் பொழுது தம்முடைய ஊழியக்காரர்கள் மேலும் தம்முடைய ஊழியக்காரிகள் மேலும் ஒரு எழுப்புதலின் அனாயிண்டிங்கை கர்த்தர் ஊற்றுகிறார். ஆமாம், இந்த கடைசி காலத்தில் ஆவியானவர் உங்களை நிரப்பும்படி விரும்புகிறார். நீ கர்த்தருக்கு ஊழியம் செய்து கொண்டிருப்பாயானால் உன் இருதயத்தை கர்த்தர் அக்னியாய் அனல் மூட்ட விரும்புகிறார். ஷாக்காரா ஆவியானவர் இடம் கொடு. ரகாந்தோர் யான் தலை உன் மேலே ஆவியானவர் ஊற்ற விரும்புகிறார். இந்த கடைசி காலத்தில் ஒரு சவாலான ஊழியத்தை செய்ய கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணும்படி விரும்புகிறார். தேவ பிள்ளைய, இப்பவே கர்த்தருடைய சமூகத்தில் நீ சொல்லு, ஆண்டவர் நான் ஊழியம் செய்கிறேன், என் மேலே அந்த அபிஷேகத்தை ஊற்று. இந்த கடைசி காலத்தில் ஒரு ரிவைவல் அனாயிண்டிங், ஒரு எழுப்புதலின் அபிஷேகத்தை என் மேலே ஊற்றுங்கப்பான்னு சொல்லிட்டு கேளுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்கள் மேலே அந்த ஆவியை ஊற்றுவார். அந்நாட்களில் எல்லார் மேலே, உங்கள் மேலே, ஊழியக்காரர்கள் மேலே, ஊழியக்காரிகள் மேலே அந்த அபிஷேகத்தை ஊற்ற விரும்புகிறார். இப்பவே அதை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஓ ரந்தோ ரியாக்கா லம்மா மாமா ஓ ரகா டா தரந்தோ ரி பா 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 ஓ ரகா power the name of Jesus. Yes Lord, நிரப்புங்க, நிரப்புங்க. Fill Holy Spirit. மாரிகோரோ ஓ ரகா தர தலாந்தோ ரிமா நாசிகோரோ. பெற்றுக்க பெற்றுக்க பெற்றுங்க பெற்றுங்க பெற்றுங்க. அபிஷேகம் உங்க மேலே இறங்குது, அக்கினி இறங்குது. ஆவியானவர் உங்களை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தும்படி ஒரு அபிஷேகம் உங்க மேல ஊற்றப்படுகிறது. எஸ், என் ஊழியக்காரனே, என் ஊழியக்காரியே, உன் மேல் என் அபிஷேகத்தை நான் ஊற்றுகிறேன். Receive in the name of Jesus. பெற்றுக்கொள். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதித்தது என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். Thank you Lord. இந்த அபிஷேகத்தை இந்த பிள்ளைகள் மேல் ஊற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த கடைசி காலத்துல எடுத்து வல்லமையாய் பயன்படுத்தும் அற்புதங்களை செய்யுங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. வரங்களும் வல்லமையும் கிருபையும் அபிஷேகம் அந்த பிள்ளைகள் மேல் வெளிப்படட்டும். கர்த்தர் நடத்தும் அற்புதங்களை செய்யும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. உங்க மேல அபிஷேகத்தை ஊத்திட்டாரு, எழும்பி பிரகாசிங்க. God bless you.